கூடுமானவரை தனக்குத்தான் செய்து கொண்டிருக்கும் வேலை வீணானது என்று நமக்கு தோன்றும் வரை நம் செயலுக்கான தறி காரணம் நம்மால் கொடுக்க முடியும். ஆனால் விளைவுகளை புரிந்து கொண்டு சற்று திருத்திக் கொண்டால் இந்த நிலையை மாற்றிக்கொள்ளலாம். காலையில் குறிப்பிட்ட நேரம் எழ முடியாமல் போவது, வேலைகளை தள்ளி போடுவது, வேளா வேளைக்கு உணவு அருந்தாமல் தவிர்ப்பது, சிறிய விஷயத்திற்கும் ஜிவாஜி மாதிரி கோபப்படுவது, தட்டில் இருக்கும் உணவு என்ன என்று கூட தெரியாமல் சாப்பிட்டு முடிப்பது, நாளை என்ன தேதி என்று கூட தெரியாமல் இருப்பது, நேரத்திற்கு தகுந்தாற்போல் முடிவை மாற்றிக்கொள்வது, எங்கு செல்கிறோமோ அங்கே தங்கிவிடுவது, ஆபாச வலைத்தளம், அதிகாலையில் தூங்க செல்வது, எந்த வேலை செய்வதற்கும் ஒரு வேலை வரும் என்று காலவரையற்று தள்ளி போடுவது, குறிப்பிட்ட வேலை செய்து முடிக்காமல் தப்பிக்க தகுந்த காரணம் தேடுவது, இன்று ஒரு நாள் மட்டும் என்று தினமும் சொல்லிக்கொள்வது, நீங்கள் செய்வது தவறு என்று தெரிந்தும் ஒப்புக்கொள்ளாத மனநிலை, இன்று தேவை எவ்வளவு என்று அதற்கு மட்டும் வேலை பார்ப்பது, நாளை என்பதை நாளை பார்த்து கொள்ளலாம் என்னும் மனநிலை, சமூக வலைதளத்தில் வருவதையெல்லாம் வரிசையாக பார்த்து கொண்டே செல்வது, பாத்ரூமுக்குள் செல்போன் பயன்படுத்துவது. மேலே குறிப்பிட்ட அனைத்தையும் ஒரு சிறிய விஷயத்தை கடைபிடிப்பதன் மூலம் மாற்றிக்கொள்ளலாம். நாளை என்ன செய்ய வேண்டும் என்று இன்று இரவு ஒரு சிறு குறிப்பு எடுத்துக்கொள்ளுங்கள். இரவு பத்து முப்பது மணிக்குள் படுத்து விடுங்கள். ஐந்து நாட்களுக்கு காலை ஆறு மணிக்கு எழுந்து கொள்ளுங்கள். அப்போது தெரியும் ஒரு நாள் எவ்வளவு நீண்டது என்று. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.